VijayakumarIAS Academy, Institute for your success.
Okay friend, அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பொது அறிவியல் வந்து யூனிட் 1 இருக்குங்களா. ஸோ அதில் வந்து நம்ம ஏற்கனவே படிக்க வேண்டிய தலைப்புகளாக இருக்கிறத நம்ம படிச்சுட்டு இருக்கோம். இயற்பியல் நம்ம ஏற்கனவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. வந்து வேதியியல் அப்படின்றது நேற்றைய வகுப்போட நம்ம வந்து வேதியியலும் நம்ம முடிச்சிட்டோம். வந்து தனிமங்கள், சேர்மங்கள், அமிலங்கள், காரங்கள், அப்புறம் பெட்ரோலியம், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் சொல்லி நம்ம கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ அடுத்து பயாலஜியில் நம்ம பார்த்த டாபிக் வந்து main concept of life science பார்த்துருந்தோம். அதே மாதிரி கிளாசிஃபிகேஷன் லிவிங் ஆர்கனிசம் அப்படின்னு பார்த்தோம். உயிரியலின் முக்கிய கோட்பாடுகள், உயிர் உலகின் வகைப்பாடு அப்படின்னு பார்த்துருந்தோம். அந்த உயிர் உலகின் வகைப்பாடுல நம்ம வந்து ஐந்து உலக வகைப்பாட்டுல வந்து மொனிரா அப்படின்ற முதல் உலகம் அது பாக்டீரியா தான். அண்ட் அடுத்து புரோட்டிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இரண்டாவது உலகம் நன்னீரில் வாழக்கூடிய தாவர மிதவை நுண்ணுயிர்கள், விலங்கு மிதவை நுண்ணுயிர்கள் பார்த்திருந்தோம். அடுத்து மூன்றாவது உலகம் பூஞ்சை, நான்காவது உலகம் தாவரங்கள் பார்த்தோம். ஐந்தாவது உலகமா இந்த உயிர் உலகின் வகைப்பாடுல நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல வந்து விலங்கு உலகம் அப்படின்னு பார்க்க வேண்டியது இருந்தது. ஸோ அதுதான் நம்ம இன்றைய வகுப்புல பார்க்க இருக்கோம். ஸோ அந்த புத்தகத்துல இருக்க அந்த ஆர்டர்ல தான் நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ இது வந்து நம்ம மொத்தமா குரூப் 1 குரூப் 2க்கு கம்பைன் பண்ணி வரும். ஸோ அதனால நமக்கு வந்து இந்த லேசர் தகவல் தொடர்பு மின்னணுவியல் இருக்கும். இது வந்து குரூப் 1 குரூப் 2ல இருக்கும், குரூப் 4ல கிடையாது அப்படி பார்க்குறோம். அதனால இதை மட்டும் நம்ம விட்டுட்டோம். அதே மாதிரி முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் போது சயின்டிஃபிக் நாலேஜ், சயின்டிஃபிக் டெம்பர் அப்படின்ற டாபிக்கும் நமக்கு வந்து கிடையாது. ஸோ அதனால இதை ஸ்கிப் பண்ணிட்டோம். ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் மேட்டர் இதுவும் நம்ம 11th 12th book, அதனால இதையும் நம்ம விட்டுட்டோம் வந்து. ஸோ இந்த தலைப்பை நம்ம விட்டுட்டு மீதி இருக்கிற தலைப்பு எல்லாமே நம்ம வந்து நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு பார்க்குறோம். படிச்சாச்சு, நீங்க நல்லா ரிவைஸ் பண்ணிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்து பார்க்க இருக்கிறது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நம்ம உயிரிழவின் வகைப்பாட்டில் விலங்கு உலகம் அப்படின்னு படிக்க இருக்கோம் அப்படின்னு பார்க்குறோம். வாங்க படிக்கலாம். அனிமல் கிங்டம் விலங்கு உலகம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து இதுல நமக்கு கேள்வி வருவதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல இதுல இருந்து கேள்வி வந்து கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். தாவரங்கள் அதிகமாக கேள்வி கேட்டு முடிச்சிட்டாங்க டிஎன்பிஎஸ்சி. இப்போ விலங்கு உலகத்துல கேள்வி வந்து அந்த பக்கம் கவனம் வந்து போயிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். வந்து சில ரொம்ப சிம்பிளா பேசிக்காக தான் கொஸ்டின் கேட்குறாங்க. அதே தான் நம்ம வந்து இங்க நோட் பண்ண போறோம். ஸோ ஐந்து உலக வகைப்பாடு அப்படின்னும் போது வந்து நமக்கு என்னென்ன உலகம் இருக்குன்னா மொனிரா, புரோட்டிஸ்டா, பூஞ்சை, பிளான்டே, அனிமாலியா அப்படின்னு பார்க்குறோம். ஐந்து உலகங்கள். இது செல் அமைப்பு, உணவூட்ட முறை, உடற்கட்டமைப்பு, இனப்பெருக்க பண்புகள் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம்னா குழுக்களாக பிரிக்கிறோம் வந்து. அப்ப வகைப்பாட்டின் படிநிலையில வந்து பார்த்தீங்கன்னா சிறிய குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அத்தகைய சிறிய குழுவே வந்து வகைப்பாட்டின் அடிப்படை அலகாக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்ப சிறிய குழு அப்படின்னும் போது என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவோம் வந்து. ஸோ அதுதான் வந்து ஸ்மாலஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அந்த குரூப்ல கிளாசிஃபிகேஷன்ல இருக்கிறதுலே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மாலஸ்டா வந்து இது வந்து இருக்கு. ஸோ அப்படி நம்ம பிரிக்கும் போது அதனுடைய வரிசை எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உலகம், தொகுதி, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னும் போது இங்கிலீஷ்லயும் ஒரு மாதிரி தமிழ் ஒரு மாதிரி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியா. இப்போ எக்ஸாம்பிள் வந்து உலகம் அப்படின்னா இருக்கிறதுல மிகப்பெரிய தொகுதி என்னன்னா விலங்கு உலகம் டாப்ல வந்து, கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிற்றினம், சிறிய உயிரினங்கள் இருக்கு அப்படின்னா சிற்றினம் அப்படின்னு கடைசியா வந்து முடிஞ்சது. இப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்னா தொகுதி வந்து இப்போ ஒரு தொகுதி அப்படின்னா நம்ம பாலிட்டிக் போயிடலாம். இப்போ பாலிட்டிக் பத்தி நம்ம பார்த்தோம். ஸோ அப்படி தொகுதி அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு கான்ஸ்டியூஷன் அசம்பிளி இருக்கு அப்படின்னு எடுத்துக்கோம் ஃப்ரெண்ட். அந்த தொகுதிக்குள்ள என்ன இருக்குன்னா வகுப்பு வாரியா மக்கள் வந்து இருக்காங்க. அந்த தொகுதியே வந்து இப்போ ரிசர்வ்டு தொகுதியா வந்து இருக்கு, தனி தொகுதியா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் போது என்னன்னா அங்க எஸ்சி கேண்டிடேட் தான் நிக்க முடியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. எஸ்சி கேண்டிடேட் தான் நிக்க முடியும். அப்ப அந்த தொகுதிக்குள்ள போனீங்கன்னா வகுப்பு, வகுப்பு அப்படின்னும் போது என்னன்னா கம்யூனிட்டி வந்து இருக்கு. அப்ப கம்யூனிட்டியா மக்கள் வந்து வாழ்றாங்க அப்படின்னு பார்க்கணும். ஸோ அந்த வகுப்பு அந்த ஒரு கம்யூனிட்டிக்குள்ள போய் பார்க்கும்போது என்ன பண்றாங்கன்னா வரிசை வரிசையா என்ன இருக்குன்னா தெருக்கள் வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்ப வரிசை வரிசையா என்ன இருக்கு அப்படின்னா தெருக்கள் வந்து இருக்கு. அந்த தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பம் குடும்பமா இருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். அந்த குடும்பத்துல யார் இருக்காங்கன்னா பேரினம் பெற்றோர் இருக்காங்க, அவங்களுக்கு குழந்தைகள் வந்து சிற்றினம் இருக்காங்க, அவ்வளவுதான். இப்ப ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உலகம் அப்படின்றது வந்து the top. என்ன உலகம்? விலங்கு உலகம். விலங்கு உலகத்துல வந்து தொகுதி அப்படின்னு பார்க்குறோம். ஒரு சட்டமன்ற தொகுதி இருக்கு, இல்ல மக்களவை தொகுதி இருக்கு. அந்த தொகுதிக்குள்ள போனோம்னா வகுப்பு, வகுப்புனா என்னது? கம்யூனிட்டினும், கம்யூனிட்டினா ஜாதின்னு சொல்லுவோம். அப்ப சாதியின் அடிப்படையில மக்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்க இருக்கக்கூடிய அந்த வகுப்பு போய் பார்க்கணும், ஒரு பர்டிகுலரா ஒரு கம்யூனிட்டியை போய் பார்க்கணும் அப்படின்னா அங்க வரிசை வரிசையா தெருக்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கறோம். அந்த வரிசை வரிசையா தெருக்கள் இருக்கு. அந்த தெருவுக்குள்ள போனீங்கன்னா என்ன இருக்கு? வந்து குடும்பங்கள் இருக்கு. அப்ப குடும்பத்துக்குள்ள போனீங்கன்னா என்ன இருக்கு? பெற்றோர் பேரினம் இருக்காங்க. அந்த பெற்றோருடைய குழந்தைகள் வந்து சிற்றினம். அப்ப நம்ம சொல்லும் போது வந்து உலகம், தொகுதி, வகுப்பு, வரிசை, குடும்பம், பேரினம், சிற்றினம், இந்த ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கணும். இப்ப கடைசியில இருக்கிறது என்ன அப்படின்னா, அழகா இருக்கிறது என்னன்னா சிற்றினம். இது ஆங்கிலத்தில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா கிங்டம். கிங் என்ன பண்றாரு, அது கிங்டம் அப்படின்றது கிங் என்ன பண்றாருன்னா பிசி ஆர்டர் பண்றாரு. பிசினா பர்சனல் கம்ப்யூட்டர் ஆர்டர் பண்றாரு. பர்சனல் கம்ப்யூட்டர் ஆர்டர் பண்றாரு. எதுக்காக அப்படின்னா அவங்க ஃபேமிலி வந்து ஜீனியஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து. ஸோ அப்போ கிங் வந்து என்ன பண்றாருன்னா பிசி பர்சனல் கம்ப்யூட்டர் பிசியை வந்து ஆர்டர் போடுறாரு அப்படின்னு பார்க்குறோம். யாருக்காகனா அவருடைய ஃபேமிலிக்காக. எதுக்காகனா ஃபேமிலி ஜீனியஸா மாறணும் அப்படின்றதுக்காக. சும்மா அந்த சில்லியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எக்ஸாம்ல நம்ம ரீகால் பண்ணி ஆன்சர் பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டா இருக்கும் ஃப்ரெண்ட். ஓகேவா? வகைப்பாட்டிற்கான அடிப்படை அப்படின்னு எடுக்கும்போது விலங்குலகமானது கட்டமைப்பு நிலைகள் அடிப்படையில் வந்து பிரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்களின் தொடர் வரிசை அமைப்பு, அப்புறம் சீரமைப்பு, கரு, மூல அடுக்கு, உடற்குழுவின் தன்மை, இதெல்லாம் வச்சு நம்ம என்ன பண்ண வகைப்படுத்துறோம். அதெல்லாம் நம்ம கேள்வி கேட்க மாட்டாங்க, ஜஸ்ட் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். நம்ம கட்டமைப்பு நிலை அப்படின்னு பார்க்கும், கட்டமைப்பு நிலை அப்படின்னு எடுத்துக்கும் போது செல், திசு, உறுப்பு, உறுப்பு மண்டலம் அப்படின்னு சொல்லி இந்த ஆர்டர்ல தான் போகும். செல்லெல்லாம் ஒன்னா சேர்ந்து என்ன ஃபார்ம் பண்ணும், என்ன திசு ஃபார்ம் பண்ணும். திசுக்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தா என்ன ஃபார்ம் பண்ணா உறுப்பு ஃபார்ம், உறுப்பெல்லாம் ஒன்னா சேர்ந்து உறுப்பு மண்டலம், உறுப்பு மண்டலம் தான் ஒரு உயிரினத்தை உருவாக்கும் அப்படின்னு. இந்த ஆர்டர்ல தான் வந்து போயிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்ப பல செல்கள் ஒன்னா சேர்ந்து தான் என்ன பண்ணுது அப்படின்னா நமக்கு திசுக்கள், திசுக்கள்ல இருந்து உறுப்பு, உறுப்புல இருந்து உறுப்பு மண்டலம், உயிரினம் வந்து. ஆனா நம்ம என்ன சொல்றோம், செல் வந்து அடிப்படை உயிர், ஒரு உயிரின் அடிப்படையா எது இருக்குன்னு கேட்டா செல்லு தான் நம்ம சொல்லுவோம் அப்படின்னு பார்க்குறோம். அதான் வந்து பாட்டம்ல இருக்கக்கூடியதா இருக்கும். இப்ப நம்ம கட்டமைப்பு வச்சு நம்ம பிரிக்கும் போது சமச்சீர் அப்படின்னு பார்க்கும்போது உடல் உறுப்புகள் அமைந்திருக்கிற முறையை வச்சு நம்ம என்ன பண்றோம்னா ரெண்டா பிரிக்கிறோம். ஒண்ணு வந்து ஆர சமச்சீர். ஆர சமச்சீர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா ஒரு வட்டத்தை போட்டு நீங்க எப்படி கட் பண்ணீங்கனாலும் ஒரே மாதிரி தான் கட் ஆகும். ஸோ அப்படி பார்க்கும்போது சென்ட்ரல் அந்த மையப்புள்ளியை மையமா வச்சு நம்ம எப்படி கோடு போட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இரு சம பாகம் பிரியும். அப்ப ஆர சமச்சீர். இருபக்க சமச்சீர்னா பர்டிகுலரா ஒரு டைரக்ஷன்ல கட் பண்ணீங்கன்னா தான் என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு இருபக்க சமச்சீர் கிடைக்கும் வந்து. அப்ப எடுத்துக்காட்டு உயிரினம் தான் கேட்பாங்க, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட். இப்போ ஒரு உயிரினம் நம்ம ப்ராக்டிக்கலா பண்ண போறதுல தியரிட்டிக்கலா ஒரு உயிரினத்தை கட் பண்ணீங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு படிக்க போறோம், அவ்வளவுதான். அப்ப உதாரணத்துக்கு ஆர சமச்சீர் அப்படின்னும் போது வந்து விலங்குகளின் உடல் உறுப்புகள் ஒரு மைய அச்சினை வச்சு நம்ம என்ன பண்றோம், அந்த சுற்றிலும் அமைக்கப்பட்டிருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த உடலை எந்த திசையிலிருந்து பிரித்தாலும் வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஜெல்லி மீன் இருக்கு, ஹைட்ரா இருக்கு அப்படின்னும் போது என்ன ஆகும்னா நட்சத்திர மீன் இருக்கு அப்படின்னா அதை நீங்க கட் பண்ணும் போது எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து உங்களை எப்படி பிரிச்சாலும் இப்போ ஹைட்ரா இருக்கு, ஹைட்ரா நீங்க கட் பண்ணீங்கன்னா எந்த பக்கம் கட் பண்ணினாலும் நடு மையப்பகுதி வச்சு கட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு பாகமா வந்து பிரியும். வந்து இப்படி கட் பண்ணாலும் சரி, இப்படி கட் பண்ணாலும் சரி, எந்த டைரக்ஷன் மையம் ஒரு மையத்தை வச்சு நம்ம கட் பண்ணோம். கட் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இரண்டு சம பாகம் இருக்கு. அதே மாதிரி ஜெல்லி மீன்லையும் அதே நட்சத்திர மீன். அப்ப ஆர சமச்சீர் கொண்ட உயிரினம் எதுன்னு கேட்பாங்க. கேட்டாங்கன்னா ஹைட்ரா, ஜெல்லி மீன், நட்சத்திர மீன், அவ்வளவு. எடுத்துக்காட்டு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்க போறோம், வேற ஒன்றும் கிடையாது. இருபக்க சமச்சீர் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா இப்ப ஆமை இருக்கு, ஆமையை சென்டர்ல கட் பண்றாங்க. அப்படி கட் பண்ணும்போது என்னன்னா இந்த பக்கம் ரெண்டு கால், இந்த பக்கம் ரெண்டு கால், இந்த பக்கம் ஒரு கண்ணு, இந்த பக்கம் ஒரு கண்ணு வந்து. ஸோ அப்ப வந்து ஆமையை நம்ம கட் பண்ணும்போது வந்து என்ன இரு சமமா வந்து பிரியும். அப்ப நம்ம இருபக்க சமச்சீர் அப்படின்னு எடுத்துக்காட்டு என்னப்பா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து தவளையை சொல்லலாம், அதே மாதிரி ஆமையை சொல்லலாம். ஆமை தவளை எப்படி பார்க்கலாம். இருபக்க சமச்சீர் இருக்கு. வந்து லேப்ல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஜுவாலஜிக்கல் லேப்ல கட் பண்ணி அதனோட உடல் பாகங்கள் பார்ட்ஸ் வந்து படிக்கிறது அப்படின்னு பைலேட்டரல் சிமெட்ரி அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து கரு மூல அடுக்கு வச்சு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து மூணா பிரிக்கிறோம் ஃப்ரெண்ட். ஒன்னு என்ன அப்படின்னா வந்து சரி இரண்டா பிரிக்கிறோம். ஒன்னு வந்து என்ன அப்படின்னா வந்து புற அடுக்கு, மற்றொன்று என்னன்னா அக அடுக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப கரு மூல அடுக்குகளை வச்சு நம்ம என்ன பண்ணோம், புற அடுக்கு அக அடுக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இப்போ புற அடுக்கு அக அடுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அதுல இரண்டு கருப்படங்களை கொண்ட உயிர்கள் வந்து ஈரடுக்கு உயிர்கள் அப்படின்னு சொல்றோம். ரெண்டே ரெண்டு தான் இருக்கு அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு அடுக்கு தான் இருக்குன்னு ஈரடுக்கு உயிர்கள். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஈரடுக்கு அப்படின்னும் போது என்ன ஆகும்னா புற அடுக்கு, நடு அடுக்கு, அக அடுக்கு அப்படின்னு இருக்கும். இது மூணுமே இருந்தது அப்படின்னா வந்து அது வந்து மூவடுக்கு உயிர்கள் சொல்லி எடுத்துக்காட்டு வந்து முயல். அப்ப ரெண்டு அடுக்கு இருந்துச்சு அப்படின்னா வந்து ரெண்டே ரெண்டு அடுக்குகள் இருக்கு அப்படின்னா வந்து ஸோ அது வந்து ஈரடுக்கு அப்படின்னு பார்க்கணும். இப்போ ஈரடுக்கு உயிர்கள் எடுத்துக்காட்டு வந்து ஹைட்ரா. அப்ப ஹைட்ரால என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிக்சர்ல இருக்கிற மாதிரி தான் ஃப்ரெண்ட் வந்து. ஸோ என்னென்ன இருக்கும் அப்படின்னா ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா எண்டோட்டம் இருக்கும் வந்து இது ஒண்ணு. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸோட்டம் எக்டோட்டம் இருக்கும். எண்டோ எக்டோ இந்த ரெண்டு தான் இருக்கும். மீசோட்டம் இருக்காது. அப்ப மீசோட்டம் இருக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம ட்ரைப்ளோ பிளாஸ்டிக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி ரெண்டு இருந்தது, ரெண்டே ரெண்டு தான் இருக்கு, மீசோடம் இல்லை அப்படின்னா வந்து என்ன சொல்லுவோம்னா டைபோ பிளாஸ்டிக்னு. அப்ப ஜெம் லேயர் வச்சு நம்ம என்ன பண்றோம்னா ரெண்டா பிரிக்கும் போது இரண்டு அடுக்குகள் மட்டும் இருக்கு, புற அடுக்கு அக அடுக்கு மட்டும் இருக்கு அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து ஹைட்ரா வந்து. அதே மூன்று அடுக்குகள் இருக்கு, புற அடுக்கு இருக்கு, நடு அடுக்கு இருக்கு, அக அடுக்கு இருக்கு அப்படின்னா எடுத்துக்காட்டு மூவடுக்கு உயிர்களும் முயல். அப்ப எடுத்துக்காட்டு தான் நம்ம கேள்வியை கேட்கிறேன் வந்து. அப்ப அதோட கரு, அந்த கருல வந்து பாத்தீங்கன்னா எக்கு, அந்த எக்குல வந்து எப்படி இருக்குன்னா மூணு பார்ட் இருந்ததுன்னா அது வந்து முயல், ரெண்டே ரெண்டு இருந்ததுன்னா அது வந்து ஹைட்ரா எக்ஸாம்பிள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே மாதிரி உடற்குழி அப்படின்னு பார்க்கும்போது உடற்குழி இருக்கும், உடற்குழி அற்றவை, போலியான உடற்குழின்னு சொல்லி மூணா பிரிக்கிறோம் வந்து. ஸோ அப்போ உடற்குழி அப்படின்னும் போது உடற்குழியில் என்ன பண்ணுவோம்னா திரவத்தினால் நிரப்பப்பட்ட உடற்குழி இருக்கிறது அப்படின்னும் போது என்னன்னா உணவு பாதையிலேருந்து உடற்குழி தனியாக பிரியும். அப்போ ரத்த ஓட்டம் வந்து உடற்குழி வழியா போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ உண்மையான உடற்குழி இருந்தது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சீலோம் அப்படின்னு வந்து ஸோ அது வந்து மூன்று வகையா நம்ம பிரிக்கிறோம். அப்போ உடற்குழி அற்றவை அப்படின்னும் போது எடுத்துக்காட்டு தான் கேட்கறாங்க ஃப்ரெண்ட், வேற ஒன்றும் கிடையாது. நாடா புழுக்கு என்ன கிடையாதுன்னா உடற்குழி கிடையாது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ உடற்குழி இருக்கிறது, அப்புறம் போலி உடற்குழி அப்படின்றது எடுத்துக்காட்டு கேட்கறாங்க. அப்போ பொய்யான உடற்குழி எங்க பாருங்கன்னா உருளை புழுக்கள். அப்போ நாடா புழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடற்குழி அற்றவை. பொய்யான உடற்குழி அப்படின்னும் போது வந்து யாரை சொல்றோம் அப்படின்னா வந்து உருளைப்புழு. அப்போ உண்மையான உடற்குழி இருக்கிறது யாருன்னா மண்புழு. அப்ப நான் இப்ப நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா நாடா புழு, உருளைப்புழு, மண்புழு வந்து. அப்போ உடற்குழி அற்றது அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா நாடாப்புழு அப்படின்னு பார்த்தாச்சு. அப்ப நாடாப்புழு வந்து நாடாப்புழு. அடுத்து உருளைப்புழு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பொய்யான உடற்குழி இருக்கு. அடுத்து மண்புழு அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா உடற்குழி கொண்டவை வந்து. அப்ப அற்றது, போலியானது, உண்மையான உடற்குழி இருக்கும், அவ்வளவுதான் வந்து. அப்ப நாடா, உருளை, மண் அப்படின்றது ஞாபகம் வச்சுக்கோங்க.
மறக்கக்கூடாது. ஸோ அதை வந்து நமக்கு எக்ஸாம்பிள் புக்கில் இருக்கிறது தான் கேட்பாங்க, அப்படியே போட்டுற வேண்டியதான். இப்போ தவளை அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் என்னது உண்மையான உடற்குழி இருக்கும். அப்போ உயர்ந்த உயிரினங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உடற்குழி வந்து கண்டிப்பா இருக்கும் அப்படின்னா அதனுடைய பொருள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பொது பண்புகள் அடிப்படையில் நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா விலங்குகளின் வகைப்பாடு நம்ம பிரிக்கும் போது நம்ம இப்போ பார்த்ததுதான் ஆர சமச்சீர், இருபக்க சமச்சீர்னு பார்த்தோம். ஹைட்ராவை நம்ம எப்படி கட் பண்ணாலும் என்ன பண்ணோம், நமக்கு ரெண்டு மையத்தின் அடிப்படையில் கட் பண்ணீங்கன்னா ரெண்டா வந்து பிரியும். அதே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆமை தவளையை கட் பண்ணோம்னா இருபக்க சமச்சீரா வந்து இருக்கு அப்படிங்க. அந்த இருபக்க சமச்சீரில் நம்ம கட் பண்ணும்போது இருக்கக்கூடிய உயிரினங்கள் பார்த்தோம். அதுல வந்து உடற்குழி அற்றவை அப்படின்னும் போது இப்பதான் பார்த்தோம் வந்து நாடாப்புழு, தட்டைப்புழு அப்படின்னு பார்க்குறோம். வந்து தட்டைப்புழு கூட போட்டுக்கலாம். போலியான உடற்குழி உடையவைன்னா உருளைப்புழு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ உடற்குழி கொண்டவை அப்படின்னும் போது மண்புழுல இருந்து ஆரம்பிச்சு வந்து அதான் வலைத்தசை புழுக்கள் சொல்லுவோம், மண்புழு. அடுத்து கணுக்காலிகள் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து மெல்லுடலிகள், முட்தோலிகள், அரைநாணைகள், முதுகு நாணு உள்ளவை. இது எல்லாமே என்ன எங்க வரும் அப்படின்னா வந்து உடற்குழி உடையவை அப்படின்னு பார்க்கலாம். அப்போ உடற்குழி உடையவைக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னும் போது இது எல்லாமே வந்துடும். போலி உடற்குழினா உருளை புழு இப்பதான் பார்த்தோம் வந்து. அதே உடற்குழி அற்றவை அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா நாடா புழு, தட்டை புழு அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு உடற்குழி அற்றவை அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். எடுத்துக்காட்டா வந்து ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். ஸோ இதான் எக்ஸாம்ல நம்ம கேட்பாங்க, வெறும் எடுத்துக்காட்டு தான் ஃப்ரெண்ட். அதை வச்சு நம்ம ஆன்சர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். முதுகு நாணின் அடிப்படையில் விலங்குகள் வந்து இரண்டு குழுக்களாக வகைப்படுத்துறோம். உடல்ல வந்து முதுகு நான் வந்து இருந்தது, முதுகு நான் அற்றவை அப்படின்னா இன்வெர்டிபிரேட், முதுகு நான் உள்ளவை வந்து வெர்டிபிரேட் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ ரெண்டா பிரிக்கும் போது வந்து முதுகு நான் உள்ளவை, முதுகு நான் அற்றவை. இந்த இப்போ முதுகு நான் இல்லாத விலங்குகளை வந்து முதுகு நான் அற்றவை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அந்த முதுகு நான் உள்ள விலங்குகளை முதுகு நான் உள்ளவை சொல்லி நம்ம பிரிக்கும் போது முதுகு நான் அற்றவைக்கும் முதுகு நான் இல்லாதவைக்கும் வேறுபாடு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறது. இருசொல் பெயரிடும் முறை அப்படின்றது யார் வந்து ஃபர்ஸ்ட் சொன்னார்னா கரோலஸ் லினியஸ் வந்து சொல்றாரு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது இம்பார்ட்டன் வந்து. அப்போ இருசொல் அப்படின்னும் போது பேரினம் சிற்றினம் ரெண்டுமே அதில் வந்து வரும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ பேரினம் அப்படின்றது வந்து ஜீனஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சிற்றினம் அப்படின்னா வந்து ஸ்பீசிஸ்ன்னு சொல்லுவோம். இந்த அப்போ அதில் முதல் எழுத்து பேரினத்தோட முதல் எழுத்து எப்படி எழுதணும் அப்படின்னா பெரிய எழுத்தாக கேபிட்டல் லெட்டர்ல எழுதணும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பெயர் வந்து சிற்றினம் இருக்கும், அதுல ஸ்பீசிஸ் பெயர் சிறிய எழுத்துக்களில் மட்டுமே எழுதப்பட வேணும். அப்போ எதுல வந்து பார்த்தீங்கன்னா கேபிட்டல் லெட்டர் எழுதணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பேரினம் ஃபர்ஸ்ட் எழுதும் போது அதுல ஃபர்ஸ்ட் லெட்டர் வந்து கேபிட்டலா எழுதணும். முதல் எழுத்து தான் பெருசா எழுதணும், பெரிய எழுத்தா வந்து. சிற்றினத்துல வந்து பார்த்தீங்கன்னா சிறிய எழுத்துக்களில் வந்து ஸ்மால் லெட்டர்ஸ்ல எழுதப்பட வேண்டும். இங்க பாத்தீங்கன்னா தெரியும் வந்து முதல் எழுத்து அப்படின்றது பேரினம் அப்படின்னும் போது நமக்கு என்ன கேபிட்டல் லெட்டர்ல ஏ எழுதுங்க. அதுக்கப்புறம் பாருங்க சிற்றினத்துல ஃபுல்லாவே ஸ்மால் லெட்டர்ல இருக்கு. இந்த இப்போ அமீபா அப்படின்னும் போது அதோட இருசொற் பெயர் என்னன்னா அமீபாவோட அமீபா புரோட்டியஸ் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது தேவை, இம்பார்ட்டன்ட் கேட்டுருவாங்க. ஹைட்ரா அதே மாதிரி ஹைட்ரா வல்காரிஸ் வந்து, உருளைப்புழு அஸ்காரிஸ் லூம்ரிகாக்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். நாடாப்புழு வந்து டீனியா சோலியம் அப்படின்னு பார்க்குறோம். மண்புழு வந்து பார்த்தீங்கன்னா லாம்பிடோ மேரிடிட் வந்து எல்லாம் பெரிபோனிக்ஸ் வந்து எக்ஸ்கவேட்டெக்ஸ் அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அட்டைப்பூச்சி வந்து இரிடோனேரியா கிரானுலேசா அப்படின்னு பார்க்குறோம். கரப்பான் பூச்சி வந்து பெரிபிளான்டா அமெரிக்கானா அப்படின்றது கரப்பான் பூச்சி இது. நத்தை வந்து பைலா குளோபோசா. நட்சத்திர மீன் வந்து அஸ்ட்ரியாசிஸ் ரூபன்ஸ். தவளை கேட்டுருவாங்க ராணா எக்ஸாடாக்டைலா அப்படின்னு பார்க்கணும். ராணா எக்ஸாடாக்டைலா தவளை வந்து. ஸோ அது இம்பார்ட்டன் வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மயில் அப்படின்றது பாவோ கிறிஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது இம்பார்ட்டன் வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புலி அப்படின்றது பாந்தாரா டைகிரிஸ் வந்து. மனிதன் வந்து ஹோமோசெப்பியன்ஸ். நான் எதை அண்டர்லைன் பண்ணிக்கணும் அதை படிச்சுக்கோங்க ஃப்ரெண்ட், அதுதான் நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டினாக கேட்பாங்க. அது வெரி வெரி இம்பார்ட்டன் அப்படி பார்க்குறோம் வந்து. ஓகேங்களா? பொது பேர் இரு பேர் கார்ல் லினேயஸ் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறார் வந்து. இப்போ முதுகு நான் அற்றவை ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இன்வெர்டிபிரேட் இந்த பல செல்களை கொண்ட இயங்கும் தன்மையற்ற நீர்வாழ் உயிர்கள் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து தொகுதி துளையீடுகள். இது வந்து போரிஃபரா அப்படின்னு பார்க்குறோம். அதுல நிறைய பல செல் இருக்கும், ஆனா இயங்கும் தன்மையற்றது எங்க இருக்கும் அப்படின்னா நீர்வாழ் உயிர்களா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அப்போ செல்கள் அளவிலான கட்டமைப்பை பெற்றுள்ளன, செல் அளவில் இருக்கு. உடல் ஆஸ்தியம் எனப்படும் எண்ணற்ற துளைகள் வந்து இருக்கும். அந்த துளை வழியா தண்ணி உள்ள போகும். அந்த தண்ணி உள்ள போகும்போது என்ன ஆகும்னா அதுல இருக்க ஃபுட்டை வந்து உணவா எடுத்துக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப துளை வழியாக நுழைந்து நீரோட்ட மண்டலத்தை அடைகிறது நீரானது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்படி அடையும் போது என்ன ஆகுதுன்னா நீரோட்டத்தின் வழியாக உணவு மற்றும் ஆக்சிஜன் உடல் முழுவதும் சுழற்சி அடைகின்றன. இப்போ எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த நகர முடியாது தண்ணியில இருக்கக்கூடிய உயிரினங்கள். இப்போ யூப்ளெக்டலா அண்ட் சைக்கான் அப்படின்றது பார்க்குறோம் வந்து. இதுல வந்து என்னன்னா ஸ்பிக்கிள்ஸ் அப்படின்றது வந்து நுண்முட்கள் அப்படின்றது காணப்படும் ஒன்று சட்டக அமைப்பை கொண்டது. அப்போ யூப்ளெக்டலா சைக்கான் அப்படின்னு முதுகு நான் அற்றவை அப்படின்னு பார்க்குறோம். நகர முடியாது நீர்வாழ் உயிர்கள் துளை உடலைகளா வந்து இருக்கும். உடம்புல துளை இருக்கும், அந்த துளை வழியா தண்ணி உள்ள போகும், அது வழியா ஆக்சிஜன் போகும், ஃபுட்டு போகும், அதை எடுத்துக்கும் வந்து. அடுத்து குழி உடலைகள் வந்து உடல் எப்படி இருக்குன்னா குழியா இருக்கும் வந்து சிலண்டரட்டா அல்லது நிட்டேரியா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் நீர் வாழ்வனவாகும். கடல் மற்றும் சில நன்னீர் நிலையில் வாழ்வன அப்படி பார்க்கிறோம். பல செல் ஆர சமச்சீர் அப்புறம் திசு அளவிலான கட்டமைப்பு பெற்றதா இருக்கு அப்படிங்க. புற அடுக்கு அக அடுக்குன்னு ரெண்டு அடுக்கு இருக்கு அப்படிங்க, நடு அடுக்கு இல்லை அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ இவ்வடுக்குகள் மீசோக்ளியா செல்களால் ஆக்கப்படாது. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிலிண்டர் எனும் வயிற்றுக்குழி வந்து இதில் காணப்படும் ஜெல்லி மீன் வந்து எக்ஸாம்பிளா எது சொல்றோம் அப்படின்னா வந்து குழி உடலுக்கு எடுத்துக்காட்டா வந்து சொல்றோம். இது முதுகு நாணற்று தான். அப்போ ஜெல்லி ஃபிஷ் வந்து இருக்கு அப்படின்னும் போது ஸோ அதுவும் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா குழி உடலியா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுவும் கடல்ல நன்னீர்ல இருந்து வாழக்கூடியதா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அது எடுத்துக்காட்டு அப்படின்னா குழி உடலுக்கு எடுத்துக்காட்டு, துளை உடலுக்கு அப்படின்றது இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எடுத்துக்காட்டு பார்க்கணும், சரியா போச்சுக்கணும். அடுத்து தட்டை புழுக்கள் அப்படின்னு பார்க்கும்போது தொகுதி இரு பக்க சமச்சீருடைய மூவடுக்கு கொண்ட உடிகள் வந்து பெரும்பாலும் எப்படி இருக்கு அப்படின்னா ஒட்டுண்ணி வாழ்க்கை வாழுது அப்படிங்கிறோம். அப்போ உறிஞ்சிகள் கொக்கிகள் வந்து இதுல வந்து காணப்படும். அது வந்து இன்னொரு உயிரினத்து மேல போயிட்டு நல்லா பிடிச்சிக்கிட்டு அதுல இருந்து உணவை வந்து சக் பண்ணி எடுத்துக்கும், ரத்தத்தை குடிக்கும் அப்படின்னு பார்க்குறோம். இப்போ எக்ஸாம்பிள் கல்லீரல் புழு இருக்கு, நாடா புழு இருக்கு அப்படின்னா இது ரெண்டுமே எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு அந்த அது எந்த தொகுதியில வரும் அப்படின்னா தட்டை புழுக்கள் அப்படின்னு தொகுதியில வரும் அப்படிங்கிறோம். ஸோ அதை வந்து பிளாட்டி வந்து ஹெல்மெந்தஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதனால நமக்கு பாதிப்பும் ஏற்படும் வந்து பிளாட்டி ஹெல்மெந்தஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தட்டை புழு நாடா புழு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ தட்டை புழு அப்படின்னும் போது கல்லீரல் புழு நாடா புழு அப்படின்னு பார்க்குறோம், டேப்பாம் சொல்லி பார்க்குறோம். லிவர் ஃப்ளூக்கு அந்த டேப்பாம் சொல்லிட்டு இது எதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா தட்டை புழுக்களுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் தொகுதி வந்து. அடுத்து நிமோட்டோடா உருளை புழுக்கள் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ உருளை புழுக்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து இது பொய்யான உடற்குழியை கொண்டவை, அது உடற்குழி அற்றவை. அந்த இது வந்து நிமோட்டோடா உருளை புழுக்கள் வந்து பொய்யான உடற்குழி நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம் வந்து. இது தனித்து மண்ணில் வாழ்பவையாக இருக்கும், ஒட்டுண்ணி புழுக்களாக உள்ளன அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி உடல் உருளை வடிவிலும் இரு முனைகளும் கூர்மையாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ இப்போ எடுத்துக்காட்டு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கண்டங்கள் அற்ற மேற்புறத்தில் கியூட்டிக்கல் எனும் மெல்லிய உரையால் சூழப்பட்டிருக்கு. யானைக்கால் நோய் மற்றும் அஸ்காரியாசிஸ் அப்படின்னு நோயை வந்து ஏற்படுத்தக்கூடியதான் இது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உச்சரேரியா ஃபான்கிராஃப்டி அப்படின்றது யானைக்கால் நோயை ஏற்படுத்தக்கூடிய புழுவோட பேர் வந்து. ஸோ அது மனித உடல்ல நுழைஞ்சு காலில் வந்து பார்த்தீங்கன்னா நிர்ணய மட்டத்தில் வாழக்கூடியது பார்க்குறோம். அப்புறம் அஸ்காரியாசிஸ் அப்படின்னு அதுவும் நோயை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்க்குறோம். ரெண்டுமே எதுல வருது அப்படின்னா வந்து உருளை புழுக்கள் அப்படின்னு கேட்டகரியில வருது அப்படின்னு. போலி உடற்குழி கொண்டவை அப்படின்னு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தோம் வந்து. ஸோ ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. அடுத்து வலைத்தசை புழுக்கள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே தான் யார் வரா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்னது அனலிடா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து மண்புழுக்கள் இதுல தான் வருது அப்படிங்கிறோம். அப்போ வலைத்தசை புழுக்கள் அப்படின்ற போது வந்து இதுல வந்து உண்மையான உடற்குழி இருக்கு, உறுப்பு மண்டலங்களுடைய முதல் உயிரிகளாக வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ இதுல வந்து புறத்தில் மெட்டாமியஸ் என்ற கண்டங்கள் பெற்று வளையங்கள் போன்று ஒன்றுடன் ஒன்று இணைந்து காணப்படும். அப்ப அணுலி அப்படின்னு சொல்லி இதுக்கு வந்து பேர் வந்து வைக்கிறாங்க. அப்ப அனலிடா அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா மண்புழு அப்படின்றது அதுல தான் வருது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இதுல வந்து உடல் வந்து கியூட்டிக்கல் மற்றும் ஈரப்பசையால் ஆனது. அண்ட் சீட்டாக்கள் மற்றும் பரோட்டிட்கள் இடப்பெயர்ச்சி உறுப்புகளாக இதுல வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து நீரிஸ் மண்புழு அட்டை அப்படின்றது எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னா நமக்கு வலைத்தசை புழுக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். வந்து உடல் கண்டங்களாக இது இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம் வந்து. ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன். அடுத்து கணுக்காலிகள் அப்படின்னும் போது ஆர்த்தோபோடானா உங்களுக்கு தெரிஞ்சதுதான், கரப்பான்பூச்சி அப்படின்றது இதுல தான் வருது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ கணுக்காலிகள் அப்படின்னு கேட்டகரியில இது வந்து மிகப்பெரிய தொகுதி, வந்து விலங்குலகின் மிகப்பெரிய தொகுதி எது இருக்குன்னு கேட்டுருவாங்க. கேட்டாங்கன்னா கணுக்காலிகள் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ இது நமக்கு இம்பார்ட்டன். இருபக்க சமச்சீர் இருக்கும், மூ அடுக்குகள் இருக்கும், உண்மையான உடற்குழி இருக்கும், இதெல்லாம் இதுல காணப்படுகிறது அப்படின்னு. உடல், தலை, மார்பு, வயிறுன்னு சொல்லி பிரிக்கலாம் இதுல வந்து தெளிவா. கண்டமும் ஒரு ஜோடி இணைப்பு கால்களையும் இது வந்து பெற்றுள்ளது அப்படிங்கிறோம் வந்து. அப்போ உடலின் மேற்புறத்தில் வந்து என்னன்னா கைட்டின் பாதுகாப்பு உரையா இருக்கு கரப்பான்பூச்சிக்கு. வளர்ச்சியின் போது குறிப்பிட்ட கால இடைவெளியில் இவை உதிர்கின்றன. அப்ப தோல் உரித்தல் நடக்கும். அதனால கரப்பான்பூச்சி சம்டைம்ஸ் சின்னதுல வந்து பாத்தீங்கன்னா தோல் உரிச்சதுக்கு அப்புறம் வெள்ளை கலர்ல வந்து போயிட்டு இருக்கும். இதோட புதுசா வித்தியாசமான பூச்சா இருக்குன்னு பாப்பீங்க. அதனால ஒரிஜினல் அது கரப்பான்பூச்சி தான் அப்படி பார்க்கிறோம். அந்த உடற்குழியானது ஹீமோலிம்ப் என திரவத்தாலானது. கரப்பான்பூச்சியோட அந்த உடல் மேல இருக்க அந்த தோல் உரிச்சிருச்சுன்னா உள்ள இருக்கிற திரவம் வந்து ரத்தம் வந்து என்ன கலர்ல இருக்குன்னா நிறமற்றது, வெள்ளையா இருக்கு. ஸோ அதனால வந்து அது என்ன கலர்ல தெரியுதுன்னா நமக்கு வந்து ஹீமோலிம்ப் என்ற திரவத்தினால் ரத்தம் நிரப்பப்பட்டுள்ளது. நன்கு வரையறுக்கப்பட்ட ரத்த குழல்கள் இல்லாதால் ரத்தம் உடல் முழுவதும் சுற்றி காணப்படும் அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ரத்த குழாயில ரத்தம் வந்து போகாது அப்படின்னு பார்க்கிறோம். இவ்வகை ரத்த ஓட்டம் திறந்த வகை ரத்த ஓட்டம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்படின்னா என்ன கணுக்காலிகள்ல அது எக்ஸாம்பிள் வந்து கரப்பான்பூச்சியா இருக்கட்டும், பூரானா இருக்கட்டும், மரவட்டையா இருக்கட்டும். ஸோ அது எப்படி இருக்கு அப்படின்னா ரத்த ஓட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திறந்த வகை ரத்த ஓட்டம் அப்படின்னு பார்க்கிறோம். நிலவாழ் கணுக்காலிகள் ட்ரக்கியா எனும் நுண் மூச்சுக்குழல் வந்து மூலமாக சுவாசம் மேற்கொண்டன. நிலத்துல இருக்குது. கழிவு நீக்க உறுப்புகளாக மால்பிஜியன் குழல்கள் இருக்கு. அப்புறம் பச்சை சுரப்பிகள் காணப்படுகின்றன. எடுத்துக்காட்டு இறால், நண்டு, கலப்பான் பூச்சி, மரவட்டை இதெல்லாம் எதுல வரும் அப்படின்னா வந்து கணுக்காலிகள் அப்படின்ற கேட்டகரியில வரும் அப்படிங்க. எடுத்துக்காட்டு தான் ஃப்ரெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்புறம் அதை பத்தின விஷயங்கள் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது நம்ம நோட் பண்ணணும். மெல்லுடலிகள் அப்படின்னும் போது நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னா வந்து ஸ்னெயில வந்து சொல்லலாம், நத்தையை சொல்லலாம் வந்து. இது நன்னீர், கடல் நீர் மற்ற பல தரப்பட்ட வாழிடங்களில் வாழும் தன்மை கொண்டது அப்படின்னு பார்க்கிறோம். இது வந்து சமச்சீர் பெற்றவை அப்படின்னு பார்க்கிறோம். இரு பக்க சமச்சீர் இருக்கும், உடற்கண்டங்கள் இருக்கு, மென்மையான உடல் அமைப்பு இருக்கு, தலை தசையிலான பாதம் மற்றும் உள்ளுறுப்பு தொகுப்பு வந்து இருக்கும். பாத இடப்பெயர்ச்சியில் உதவுகிறது அப்படின்னு பார்க்கிறோம். பாத இடப்பெயர்ச்சி நம்ம மெதுவாக நகர்ந்து நகர்ந்து போறது வந்து. உடலை சுற்றி வந்து மேண்டில் என்னும் மென் போர்வையும் மேண்டிலில் சுரக்கப்பட்ட கடினமான கால்சியத்திலான ஓடும் இருக்கும். அப்ப நத்தை பார்த்தீங்க அப்படின்னா வந்து கடினமான ஓடு வந்து அது மேல வச்சிருக்குல்ல, அது வந்து யார் சுரக்கிறானோ அதுவே சுரந்து அதை வந்து உருவாக்கிக்குது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அப்போ உடலை சுற்றி மேண்டில் எனும் மென் போர்வை இருக்கு, மேண்டிலால் சுரக்கப்பட்ட கடினமான கால்சியத்திலான ஓடு வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். அண்ட் செவில்கள் நுரையீரல் மூலமாகவும் இரண்டின் மூலமாக சுவாசம் நடைபெறும். தண்ணிக்குள்ள இருந்தா செவில் மூலியமா, வெளியில வந்தா நுரையீரல் மூலியமா நடக்கும். அப்ப தோட்டத்து நத்தை ஆக்டோபஸ் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா எதற்கு எடுத்துக்காட்டு அப்படின்னா இந்த மெல்லுடலிகளுக்கு எடுத்துக்காட்டா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். So exam point ஆஃப்ல இம்பார்ட்டன்ட். அடுத்து முட்தோலிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வந்து அனைத்தும் கடலில் வாழ்பவைகளா இருக்கு. முட்தோலிகள் வந்து எங்க இருக்குன்னா கடல்ல இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம் வந்து. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா சமச்சீர் இருபக்க சமச்சீர் கொண்டவைகளாகவும் இருக்கு. அதே மாதிரி மூவடுக்கு உறுப்பு மண்டல கட்டமைப்பு இருக்கு, உண்மையான உடற்குழி இருக்கு. இதெல்லாம் இருக்கிறதுனால இது வந்து முட்தோலிகள் அப்படின்னு அடுத்த லெவல்ல வந்து இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். திரவத்தினால் ஆன வந்து நிரம்பிய வாஸ்குலர் அமைப்பு இதுல வந்து காணப்படுகிறது. முட்தோலிகளுக்கு எடுத்துக்காட்டு என்ன நட்சத்திர மீன், கடல் குப்பி வந்து எக்ஸாம்பிள் வந்து சொல்லலாம் வந்து. ஸோ புறச்சட்டகம் வந்து என்ன கால்சியத்தால் ஆனது. அப்புறம் குழாய் கால்கள் மூலம் இடப்பெயர்ச்சி செய்கின்றன அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இதுதான் என்னுடைய சிறப்பம்சமா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ கடல் குப்பியும் நட்சத்திர மீனும் வந்து பார்த்தீங்கன்னா முட்தோலிகளுக்கு எடுத்துக்காட்டா வந்திருக்கு. அரை நாணிகள் அப்படின்னும் போது மென்மையான புழு வடிவம் கொண்ட மற்றும் கண்டங்கள் அற்ற உடலை கொண்டது. அப்போ மென்மையான புழு வடிவம் கொண்டது அரை நாணிகளா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது வந்து முதுகு நான் உள்ள மற்றும் முதுகு நான் அற்றவின் பண்புகளை கொண்டது. அப்ப ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்பாங்க. Very very important. முதுகு நான் உள்ளது, முதுகு நான் அற்றது, ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிறது அரை நாணிகள் அப்படின்னு பார்க்குறோம். இப்ப செவில்கள் காணப்படும், ஆனால் முதுகு நான் இருப்பதில்லை. கசையிலைகளால் உணவூட்டம் மேற்கொள்கின்றன வந்து. இவை வலை தோண்டி வாழும் உயிர்களாகும் அப்படின்னு பார்க்கிறோம். வலை தோண்டி வாழும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து பலனோகிலாபஸ் ஏகன் புழுக்கள் அப்படின்னு பார்க்குறோம். இது நமக்கு எக்ஸாம்ல கேட்டாங்க ஆல்ரெடி. வெரி வெரி இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த புழுவோட பேரு. இது வந்து கண்டங்கள் பெருசாக காணப்படாது. முதுகு நான் உள்ளது, முதுகு நான் அற்றது ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கு அப்படிங்கிறோம். முதுகு நான் உள்ளவை கார்டேட்டா அப்படின்ற கேட்டகரியில இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ இது வந்து முதுகுப்புற நரம்பு வடம் இணை செவில் பைகள் சொல்லி முதுகு நான் வந்து காணப்படுகிறது, முதுகு தண்டு வந்து காணப்படுகிறது. நமக்கு இவர்கள் முதுகு புறத்தை தாங்கியுள்ளது. உணவு பாதை நரம்பு திசையும் பிரிக்கிறது. இரண்டு குழுக்களாக வந்து பிரிப்போம். முதுகு முன் முதுகு இருக்கும், அப்புறம் முதுகெலும்பு உள்ளவை அப்படின்னு பிரிக்கணும். ஸோ அப்போ முன் முதுகு முதுகெலும்பு உள்ளவையா ரெண்டா வந்து முதுகு நான் உள்ளவை வந்து பிரிக்கணும். ஸோ அப்போ முதுகு நான் உள்ளவை அப்படின்னும் போது எடுத்துக்காட்டு வந்து பார்த்தீங்கன்னா துணை தொகுதி வால் முதுகு நாணிகள் வந்து அசிடியன் வந்து, அதே துணை தொகுதி தலைமுதுகு நாணிகள் வந்து ஆம்பியாக்சிஸ் வந்து, துணை தொகுதி முதுகெலும்புகள்ல வந்து தாடையற்ற தாடை உள்ள அப்படின்னு பார்க்கணும். தாடையற்றதுன்னா வட்ட வாயுடைய மீன் வந்து லாம்பரே ஹேக் மீன் அப்படின்னு பார்க்கணும். இது எக்ஸாம்ல கேட்டாங்க ஃப்ரெண்ட். வந்து தாடை உள்ளது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மீன்கள் வந்துடும் வந்து. அப்புறம் இருவாழ்விகள் தவளை தேரை வந்துடும். அப்புறம் ஊர்வன பல்லி பாம்பு வந்துடும். பரப்பனை வந்து பார்த்தீங்கன்னா புறா நெருப்பு கோழி அண்ட் பாலூட்டிகள் வந்து முயல் மனிதன் சொல்லிட்டு வந்துடும். அப்போ தாடையற்றது அப்படின்னும் போது லாம்பரே ஹேக் மீன், தாடை உள்ளதெல்லாம் மீதி எல்லாமே இங்கே வந்துடும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த கேட்டணும் வந்து முதுகெலும்பிகள் பார்க்குறோம் வந்து. அதே வால் முதுகு தலைமுதுகு நாணிகள் அப்படின்னா அசிடியன் ஆம்பியாக்சிஸ் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இப்போ அசிடியன் ஆம்பியாக்சிஸ் அப்படின்றத நம்ம நோட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அது நம்ம கேள்வி கேட்பாங்க. முன் முதுகு நாணுள்ளவை அப்படின்னும் போது வந்து நமக்கு முன் முதுகு நாணுள்ளை முதுகு நான் அமைப்பின் இரண்டு துணை தொகுதிகளாக இருக்கு. இப்போ வால் முதுகு நாணிகள் அப்படின்னும் போது தலை முதுகு நாணிகள் சொல்லிட்டு இதுலேயே நம்ம ரெண்டா வந்து பிரிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ வால் தலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அசிடியன் அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது எடுத்துக்காட்டு. இது வந்து எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தனித்துவான லார்வாயின் வால் பகுதி முதுகு நான்கள் காணப்படுகின்றன. அப்ப துணை தொகுதி வால் முதுகு நாணிகள்ல வர்றது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ வால் முதுகு நாணிகள் கடல்ல இருக்கிறது தான். எடுத்துக்காட்டு வந்து அசிடியன் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ அசிடியன் அப்படின்னும் போது கடல்ல வாழக்கூடிய வால் முதுகு நாணிக்கு எடுத்துக்காட்டா வந்து அப்படியே போட்டுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட், அவ்வளோ. அதே மாதிரி வந்து தலை முதுகு நாணிகள் அப்படின்னும் போது ஆம்பியாக்சிஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கணும். துணை தொகுதி தலை முதுகு நாணிகள் அப்படின்னும் போது ஆம்பியாக்சிஸ் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இதுவும் கடல்வாழ் முதுகு நாணிகள் எடுத்துக்காட்டா வந்து போட்டுக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட், அவ்வளோ.
அப்போ எக்ஸாம்பிள் தான் கேட்பாங்க. அந்த டைட்டில் அதுக்கான எக்ஸாம்பிள், அந்த டைட்டிலோட ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் வந்து நமக்கு வந்து முக்கியம், அதை நோட் பண்ணிட்டா போதும். அடுத்து முதுகெலும்பிகள் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா வந்து முதுகெலும்பு இருக்குது. விலங்குகளின் முதுகெலும்பு தொடர் இவற்றின் சிறப்பம்சமா இருக்கு அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அப்போ வளநிலை அமைப்புல முதுகு நான் முதிர் உயிரில் அச்சு எலும்பிலான முதுகெலும்பு தொடர் வந்து இருக்கும். உடலின் பிரதானமாக சாட்டமாக இது வந்து எது இருக்குன்னா முதுகெலும்பு இருக்கு. இது 6 வகுப்புகளாக மொத்தமாக பிரிச்சிருக்கோம். ஒன்று வந்து வட்ட வாயுடைய உயிர்கள் அப்படின்னும் போது தாடையற்றது அப்படின்னு ஏற்கனவே பார்த்தோம், தாடை உள்ளதுன்னு பார்த்தோம். தாடையற்றது அப்படின்னு பார்க்கும்போது வந்து விலாங்கு மீன் போன்ற நீளமான வட்ட வாயுடையது இருக்கும் வந்து. ஸோ அப்போ எடுத்துக்காட்டு ஹேக் மீன் லாம்பரே அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ஹேக் மீன் லாம்பரே அப்படின்னும் போது எதற்கு எடுத்துக்காட்டா பார்க்குறோம் அப்படின்னா வந்து தாடையற்ற வந்து தாடை கிடையாது முதுகெலும்பு உயிர்கள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. அதே வந்து பார்த்தீங்கன்னா தாடை உள்ள அப்படின்னும் போது வந்து ஃபிஷ்ஷுக்கு வந்து தாடை இருக்கு. அப்போ தாடை உள்ளது அப்படின்னும் போது வகுப்புல வந்து மீன்கள் அப்படின்னு ஃபர்ஸ்ட் வருது, தாடைகளை பெற்றவை அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது மீன்கள். இது குளிர் ரத்த பிராணிகள் அப்படின்னு பார்க்குறோம் வந்து. இதுல தலை, உடல், வால் என 3 பகுதிகளை கொண்டது அப்படின்னு. உடல் எப்படி இருக்குன்னா படகு மாதிரி இருக்கும். யாருக்குன்னா மீனுக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா குளிர் ரத்த பிராணிகள் உடல் படகு மாதிரி இருக்கும், தாடைகளை பெற்றது. எடுத்துக்காட்டு என்னன்னு கேட்டாங்கன்னா மீன்கள் போட்டுற வேண்டியது வந்து. அதே மாதிரி துடுப்புகளாகவும் நடு மைய துடுப்புகளும் இதுல வந்து காணப்படும். உடல் செதில்களால் பொருத்தப்பட்டுள்ளது அப்படின்னு பார்க்குறோம் வந்து. ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. அதன் சுவாசம் செவில்கள் வழியாக நிகழ்கிறது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி குருத்தெலும்பு மீன்கள்ல வந்து இருக்கும். சுராஸ் கேட்டஸ் எலும்பு மீன்கள் அப்படின்னும் போது கெண்டை மடவை சொல்லிட்டு அதுல எலும்பு காணப்படணும். மீன்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா குருத்தெலும்பும் அண்ட் எலும்பும் வந்து காணப்படுகிறது அப்படின்னு பார்க்குறோம். எடுத்துக்காட்டு மீன்கள் அடிச்சு பார்க்குறோம். தாடை உள்ளவை அப்படின்னு பார்க்குறோம். அது இருவாழ்விகள் அப்படின்னும் போது முதன் முதலில் தோன்றிய 4 கால்களை உடைய உயிரினங்களா வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். முதன் முதலில் தோன்றிய 4 நீர் மற்றும் நிலம் சூழலில் வாழ்வதற்கு ஏற்ற தகவமைப்பை வச்சிருக்கோம். அதே மாதிரி தலை, உடல் என இரு பகுதிகளாக பிரிக்க முடியும். தோல் எப்படி இருக்கும் அப்படின்னா தவளை ஞாபகம் வச்சுக்கோங்க. தோலானது ஈரப்பதமான சுரப்பிகளை பெற்று செதில்களற்றதாக காணப்படும். வந்து செதில்லாம் இருக்காது, மீன்ல செதில் இருக்கும். வந்து சுவாசமானது வந்து செவில்கள் மூலமா நடைபெறும், நுரையீரல் மூலியமா நடைபெறும், தோல் மூலியமா நடைபெறும், தொண்டை மூலியமா நடைபெறும். அப்ப பாத்தீங்கன்னா 4 விதமா சுவாசம் வந்து நடைபெறுறது எது அப்படின்னா தவளையில் நடக்கும் அப்படின்னு பார்க்குறோம். அப்ப தொண்டையிலையும் நடக்கும், அது மாதிரி தோல்லையும் நடக்கும், செவிலையும் நடக்கும், நுரையீரலையும் நடக்கக்கூடிய சுவாசம் வந்து அப்படின்னு பார்க்குறோம். இதயமானது வந்து 2 ஆரிக்கல்கள், ஒரு வென்ட்ரிக்கல், 3 அறைகள். பாத்தீங்கன்னா இருவாழ்விகள்ல இதயம் வந்து எப்படி இருக்கு, 3 அறைகளா இருக்கு. அப்ப ஆரிக்கல்லாம் மேல இருக்குது, கீழே இருக்குது வென்ட்ரிக்கல். அப்ப எப்படி இருக்குன்னா இதயம் வந்து இந்த மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கு வந்து. ஸோ அப்ப இதயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படி பிரிச்சிருக்கு வந்து. ஸோ அப்ப மொத்தம் 3 அறைகள் அப்படின்னு பாக்குறோம் வந்து. மேல இருக்கிறது ஆரிக்கல், கீழே இருக்கிறது வென்ட்ரிக்கல் வந்து. ஸோ முட்டைகள் என்ன பண்ணும், நீர்ல போட்டுரும் வந்து. அந்த வளர் உருமாற்றத்தில் தலைப்பிரட்டை வடிவம் டாட்போல் அப்படின்னு பார்க்க ஃபிஷ் மாதிரி இருக்கும், ஆனால் ஃபிஷ் கிடையாது வந்து. எதுனா தவளை தாரை அப்படின்னு பார்க்குறோம். அப்ப இனப்பெருக்கம் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டையை வந்து பார்த்தீங்கன்னா அது போட்டுரும். அந்த ஸ்பெர்ம் முட்டையும் ஒன்னா சேர தண்ணியில தான் நடக்க முடியும். வகுப்பு வந்து ஊர்வன அடுத்து பார்க்கப்படுது. நிலத்தில் வாழ்வதற்கு தேவையான முழுமையான தகவமைப்பு பெற்றது. இருவாழ்விகள் நிலம் நீருன்னு போகும், இது நிலத்துல தான் வாழும். தோலின் மேற்பரப்பில் சொரசொரப்பான முட்கள் வந்து காணப்படும் ஊர்வன அப்படி பார்க்கிறோம். சுவாசம் எப்படி நடைபெறும் அப்படின்னா நுரையீரல் மூலியமா நடைபெறும். தவளை எடுத்துட்டா என்னன்னா சுவாசம் வந்து நுரையீரல், தோல் அண்ட் கழுத்து, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவில்கள் அடிச்சு பார்க்கிறேன். மொத்தம் 4 விதத்துல சுவாசம் நடைபெறும். அந்த ஊர்வன அப்படின்னு நுரையீரல் தான். இதயத்தில் வந்து 3 அறைகள் காணப்படும். அப்போ ஊர்வனத்துக்கும் இதயம் வந்து எத்தனை, 3 அறைகள். தவளை அப்படின்றது இதயம் எத்தனை அறைகள், அதுவும் 3 அறைகள் வந்து இருவாழ்விகள் பார்க்குறோம். முதலைகள் மட்டும் என்ன பண்ண 4 அறைகள் காணப்படுது. அப்போ ஊர்வனங்கள்ல முதலையில மட்டும் எத்தனை அறைகள் இருக்கு? 4 அறைகளா இருக்கு. தடித்த தோல் போன்ற ஓடுடைய முட்களை கொண்டன அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப தடித்த தோல் போன்ற முட்கள் வந்து எங்க காணப்படுகிறதுன்னு ஊர்வனத்துல காணப்படுகிறது. ஓணான், பல்லி, பாம்பு, ஆமை அப்படின்னா எதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம பாக்குறோம் அப்படின்னா ஊர்வனக்கு எடுத்துக்காட்டா பாக்குறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அது இம்பார்ட்டன்ட். அடுத்து பரப்பன வகுப்பு வந்து ஸோ பறக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது முதுகெலும்புகள் பறவைகளை முதலில் தோன்றிய வெப்பரத்த பிராணிகள். பறப்பதுக்கு கேட்ட சிறப்பான தகவமைப்பு வச்சிருக்கு. அதனோட வடிவம் எப்படி இருக்குன்னா கதிர் போன்ற வடிவம் இருக்கு. அதே படகு போன்ற வடிவம்னா மீன், கதிர் போன்ற வடிவம் அப்படின்னு சொன்னா பறவை வந்து சொல்லணும் வந்து. அப்ப தலை, கழுத்து, உடல் மற்றும் வால் அப்படின்றது எங்க காணப்படும்னா பறவையில காணப்படும். உடலானது எதனால பொருத்தப்பட்டது? இறகுகளால் பொருத்தப்பட்டது. ஃபுல்லா இறகுகளால் பொருத்தப்பட்டிருக்கும். முன்னங்கால்கள் வந்து ரக்கைகளாக உள்ளன. அப்ப முன்னங்கால் வந்து ரக்கையா மாறினது எங்கன்னு கேட்டா பறவைகள் அப்படின்னு பார்க்கிறோம். பின்னங்கால்கள் நடப்பதற்கு, ஓடுவதற்கு, நீந்துவதற்கும் தகவமைப்பு பெற்றன. அப்ப நடக்கிறது, ஓடுவது, நீந்துவதெல்லாம் பின்னங்கால்களை பயன்படுத்துது பறவைகள் அப்படிங்கிறோம். காற்றறைகளை கொண்ட நுரையீரல் மூலம் சுவாசம் நடைபெறுகிறது. அப்ப நுரையீரல சுவாசம் நடைபெறுகிறது. எலும்புகள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா மற்ற உயிரினங்களை கம்பேர் பண்ணும்போது மென்மையானவை. எலும்புக்குள்ள என்ன இருக்குன்னா காற்றறைகள் இருக்கும். ஆனால் ரொம்ப லைட் வெயிட்டா எது இருக்குன்னா பறவைகளோட இது அப்படிங்கிறோம். முட்டைகள் அதிக அளவு என்ன இருக்கும்? கருவுணவு உண்டு அப்படின்னு. கருவுணவு அதிக அளவுல எங்க இருக்குன்னா பறவைகள் இருக்கு. அதே மாதிரி எடை குறைவா இருக்கணும்னா காற்றறைகள் இருந்து காணப்படுகிறது. முட்டைகள் கடினமான கால்சியம் மிகுந்த ஓடால் ஆனது. அது ஓடு. இப்போ எக்ஸாம்பிள் கிளி, காகம், கழுகு, புறா, நெருப்பு கோழி இதனுடைய முட்டையை வந்து நம்ம எதுக்கு சொல்லலாம்? பறவைகளுக்கு எடுத்துக்காட்டா வந்து சொல்லலாம் அப்படிங்கிறோம். அடுத்து அது பாலூட்டிகள். இந்த தமிழ்நாட்டின் மாநில பறவை வந்து மரகத புறா அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ அது நமக்கு இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ சால்கபஸ் இண்டிகா அப்படின்றது அதனுடைய இருசொற் பெயர் அப்படி பார்க்குறோம். பாலூட்டிகள் அப்படின்னு பார்க்கும்போது வெப்பரத்த விலங்குகள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். உடல் வந்து எதனால் ஆனது அப்படின்னா ரோமங்களால் ஆனது அப்படின்னு பார்க்குறோம். இப்போ முயல், மனிதன் எல்லாமே பாலூட்டிகள் வந்துடும். உடல் தோலில் வியர்வை சுரப்பிகள் மற்றும் எண்ணெய் சுரப்பிகளை உண்டு. உடலானது தலை, கழுத்து, வயிறு மற்றும் வால் பகுதியில் பிரிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறோம். அந்த பாலூட்டும் சுரப்பிகள் வந்து பெண் உயிரில் காணப்படுகின்றன. வெளிக்காது மடல் இவற்றில் காணப்படுகிறது. வந்து காது வந்து வெளியில தெரியும். அண்ட் 4 அறைகளை உடையது அப்படின்னு பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே 3 அறைகள், ஒண்ணு மட்டும் தான் 4 அறை. எது? முதலை மட்டும் 4 அறை கொண்டது. அதே மாதிரி முட்டையிடும் வந்து பாலூட்டிகளை தவிர பிளாட்டிபஸ் மற்றவைகள் குட்டிகளை ஈனுகின்றன வந்து. ஸோ அப்போ முட்டை போடுறது ஒரே ஒரு பாலூட்டி தான். எது அப்படின்னா பிளாட்டிபஸ். மற்ற எல்லாமே வந்து குட்டிகளை ஈடுகின்றன வந்து. தாய் சேய் இணைப்பு திசு காணப்படும். அதான் பாலூட்டிகளோட சிறப்பம்சம். அண்ட் எலி, முயல், மனிதன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா பாலூட்டிகளுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் வந்து. ஸோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இது இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம் ஃப்ரெண்ட். ஓகேங்களா? நம்ம இது அனிமல் கிங்டம் வந்து பார்த்தீங்கன்னா விலங்கு உலகம் அப்படின்றது இங்க வந்து கம்ப்ளீட் பண்றோம் வந்து.